ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு பயம் இருக்கு. அதுல ஒரு பயம்தான் போட்டியில கலந்துக்கிறது இல்லை. ஏன்னா தோத்து போயிட்டோம்னா, அசிங்கப்பட்டோம்னா, அவமானப்பட்டோம்னா திருப்பி நம்ம எப்படி வந்து போட்டியில கலந்துக்க முடியும் அப்படிங்கிறதுனாலயே எந்த போட்டியிலையும் கலந்துக்கிறது இல்லை. எப்பவும் வேடிக்கை பார்க்க பார்ப்பதுண்டு. ஜெயிச்சாங்களா கை தட்டுறதுண்டு, தோத்தாங்களா அவ்வளோதான் எந்திரிச்சு போகிறது உண்டு. இப்படிதான் சில பேர் போயிட்டு இருக்காங்க. கதைகள் தமிழோடு உங்களிடம் தொடர்வது உங்கள் அன்பு தோழி விஜயா. வாங்க ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு அழகான மரங்க. அந்த மரத்துல இருக்கிற ஒவ்வொரு இலையும் புதுசா வருது. அந்த எல்லா இலையும் சிரித்த முகத்தோட வருது. ஆனா அதுக்கு தெரியாது, அதுக்கு முன்னாடியே இங்கு சில இலைகள் வந்து இருந்து தங்கி மறைஞ்சு போச்சுன்னு. புதுசா நம்ம இந்த உலகத்துக்கு வந்துருக்கோண்டா, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு அதுல ஒரு இலை சொல்லுது. இன்னொரு இலை சொல்லுது, ஆமா எனக்கு இந்த ரொம்ப உலகம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம இங்கேயே இருந்துடலாம்ல அப்படிங்குது. அதுக்கு இன்னொரு இலை சொல்லுது, அட முட்டா இலைங்களா, நமக்கு முன்னாடியும் நம்மளோட முன்னோர் இலைகள் இருந்தாங்க, அவங்க இருந்து மறைஞ்சிட்டாங்க, இப்ப நமக்கு அதுக்கப்புறம் வந்திருக்கோம், நம்மளும் இருந்து மறைஞ்சிருவோம், நமக்கு அப்புறமும் இலைகள் வரும்னு சொல்லியிருந்திருக்கு. அதுக்கு ஒரு இலை சொல்லியிருக்கு, வந்தா வந்துட்டு போட்டோம், ஆனா எனக்கு ஒரு எண்ணம், நான் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு மோட்டிவேஷனா இருக்க மாட்டேனா, நான் இறந்தாலும் நான் ஏதாச்சும் சாதிக்க மாட்டேனான்னு எனக்கு தோணுதுன்னு. அதுக்கு இன்னொரு இலை சொன்னுச்சான், அட முட்டாள் இலையே, நீ என்ன சாதிப்ப, எங்கேயும் ஓட்டப்பந்தயத்துல ஓட போறியா, இல்ல வேற எதுவும் போட்டித் தேர்வுகள்ல கலந்துக்க போறியா, நம்மளால எதுவுமே பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. இப்படியே அந்த இலைகளுக்குள்ள நிறைய வாக்குவாதங்கள், நிறைய பேச்சுக்கள், சிரிப்புகள், சிந்திக்கக்கூடிய விஷயங்கள்னு நிறைய ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பையன் வரான். இந்த இலையில ஏதாவது ஆர்ட் பண்ணணும்டான்னு நினைக்கிறான். அப்பதான் சாதிக்கிற இலை சொன்னுச்சான், அடேய் என்னைய வச்சு ஏதாவது பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னுச்சான். இலை பேசுறது அந்த பச பையனுக்கு கேட்கல. கொஞ்ச நாள் போகுது. போக போக அந்த இலையெல்லாம் வெயில்ல காஞ்சி கீழே விழுகுது. அதே சாதனை இலை சொன்னுச்சான், நான் ஏதாவது சாதிக்கணும்னு நினைச்சேன், நான் சாக தான் போறேன், என்னை வச்சு அந்த பையன் அன்னைக்கு சொன்னான்ல அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்துச்சான். இலையும் முதிர்ந்து கீழே விழுந்துருச்சான். காத்தடிக்குதான் அந்த இலை உருண்டு உருண்டு போகுதான். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன் வரானான். அந்த இலையில ஏதோ ஒரு ஸ்பார்க் இருக்க மாதிரி அவனுக்கு தோணுதான். எவ்வளோ ஷைனிங்கா இருந்திருக்கு இந்த இலை, இந்த இலைய கொண்டு போய் புக்குக்கு பின்னாடி வைக்கணும், இதுல ஏதாவது ஒரு ஆர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சானாம். அந்த இலையிலேயே ஒரு குட்டி ஆர்ட் பண்ணானாம். அது கீழே விழுகுற மாதிரியும் அதை திரும்பி எந்திரிக்கிற மாதிரியும் ஒரு ஆட்டம். அது செஞ்சு அதை பெயிண்டிங் மாதிரி பண்ணி ஒரு ஃபோட்டோவா தொங்க விட்டானாம். அதை பார்த்த இன்னொரு பையன் சொன்னானா, இது எவ்வளோ அழகா இருக்கு, இது நீ எனக்கு தரியா, நான் எவ்வளோ வேணா காசு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா.
சரின்னு சொன்னானாம். அந்த இறந்து போச்சுன்ற இலை இப்போ உயிர் பெற்று சொன்னுச்சான், நான் சாதிக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் ஒருத்தனுக்கு மோட்டிவேஷனாக கொண்டு வந்துட்டான், அதுக்கே ரொம்ப நன்றி அப்படின்னு சாதனை இலை சொன்னுச்சான்.
எங்க ஒரு சாக்க போட்டுமா அதுக்கே காத்தடிக்கல. எம்புட்டு கூட நான் எண்ணல.
இந்த கதை எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா?
என்ன பண்றா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். பாய். சாரி, ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்ன பண்ற?
எண்ணங்கள் அழகானால் எல்லாம் எளிதாகும்.
நேத்து
Okay, bye.